இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு இலவச வேலைவாய்ப்பிற்கான தகவல் தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்தியாவிலே மிகப்பெரிய வேர்ஹவுஸ் நிறுவனங்களில் ஒரு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நல்ல சம்பளம் கொடுத்துருக்காங்க, நல்ல பெனிஃபிட்ஸும் கொடுத்துருக்காங்க. இதற்கான முழு தகவலை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த நிறுவனத்தில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா முந்நூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்களுக்கு இப்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தற்போதைக்கு தேவைப்படுது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்க என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் என்ன வேலைகளுக்கு ஆட்கள் எடுக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா பிக்கர்ஸ் வேலைக்கு தான் ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத தெளிவாக இந்த நிறுவனத்திலிருந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தில் கேண்டீன் வசதி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மாதந்தோறும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நாற்பது ரூபா உங்களுக்கான டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸாக இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இலவசமாக தங்கும் இடமும் உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்றதும் தெளிவாக இந்த நிறுவனத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்கலாம். இதற்கான டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு ரூபா நமக்கான சம்பளமாக இருக்கும். இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள். நீங்கள் ஒன் ஹவர் ஓட்டி பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபான்ற வீதத்தில் உங்களுக்கு வழங்கப்படுது. இந்த நிறுவனத்தில் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் நீங்கள் ஓட்டி பார்க்குறீங்க அப்படின்னா கூட மாதம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபது ரூபா வரைக்கும் உங்களுக்கான ஓட்டி அமௌண்ட்டே கிடைக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் வரைக்கும் நீங்கள் ஓட்டி பார்க்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்திற்கு மேலே உங்களுக்கான ஓட்டி அமௌண்ட் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓட்டி பார்க்குறது உங்களுடைய விருப்பம் அப்படின்றத தெளிவாக இந்த நிறுவனத்திலேருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் நைட் ஷிஃப்ட் அலவன்ஸும் இருக்குது. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எழுபத்தைந்து ரூபான்ற விகிதத்தில் உங்களுக்கு வழங்கப்படுது. இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா காலை எட்டு மணிலேருந்து மாலை ஐந்து முப்பது மணி வரைக்கும் ஒரு வேலை நேரம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வேலை நேரம் பார்த்தீங்கன்னா இரவு எட்டு மணிலேருந்து காலை ஐந்து முப்பது மணி வரைக்கும் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் Tiruppur மாவட்டத்தில் ஐயம்பாளையம் அப்படின்ற லொக்கேஷனில் தான் அந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்க. கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி இந்த நிறுவனத்துடைய பெயர் என்ன, என்ன சம்பளம் நமக்கு இருக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் என்னென்ன பெனிஃபிட்ஸ் வழங்கப்படுது அப்படின்ற முழுமையான தகவலை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.